இனிய தமிழ்மொழி எமது. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. இப்படி வள்ளுவர் தம் மக்கள் என்று அவரவர் குழந்தை அவரவர்க்கு பெரிது. இதைத்தான் கண்ணதாசனும் அறிவுக்கு ஆயிரம் கண்கள், அன்பிற்கு ஒன்றே ஒன்று. அன்பு எதையும் ஆராயாது, அறிவுதான் ஆராய்ச்சி செய்யும். உமையம்மை கூட தன் குமரனை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ்மொழி கூறும். அந்த அழகன் யார் தெரியுமா? என் மகன். உனக்கு முதுமை வராது கந்தா என்று பாடுவதாக கந்தன் கருணையில் வரும். உலகாளும் இறைவியே இப்படியென்றால் சாதாரண தாய்க்கு எப்படி இருக்கும்? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்றார். அது ஏன்? எல்லாவற்றிற்கும் பொன், தங்கமான பையன், தங்கமான பெண். பொன் அணிந்தால் யாரையும் அது புண்படுத்தாது. அது அணிபவர்களுக்கு பெருமை ஏற்படுத்துகிறது. எதனுடன் செம்பு உட்பட கலந்தாலும் தனித்தன்மை இழக்காது. அதுபோல் நீயும் எனக்கு கிடைத்த பொன்மகன். இதுவரை வார்த்தைகளால் காயப்படுத்தியது இல்லை. சில நாட்கள் அப்பா சைக்கிளில் கொண்டுவிட முடியாத போது உன் கைப்பிடித்து இருவரும் நடந்து செல்ல, ஒரு சிலர் ஆட்டோவில் செல்ல, ஏம்மா அவர்களெல்லாம் பணக்காரர்களா என கேட்பாய். ஆனால் நாமும் அதுபோல் செல்ல வேண்டும் என்ற பிடிவாதம் உனக்கில்லை. குஞ்சு பாட்டி சொல்வார்கள், பத்து பைசா இல்லாமல் உன் பையனை அழைத்து கொண்டு இந்த ஊரையே சுற்றி வரலாம், சமத்து பையன் என்பார்கள். பானு பாட்டியோ ரொம்ப வற்புறுத்தி கேட்டால் ஒரு இழந்தவடை மட்டும் வாங்கி கொண்டான். வெளியில் அழைத்து செல்ல சூப்பர் பையன் என் பேரன் என்றார்கள். காசு குறைவாக இருந்ததால் ராஜனுக்கு மட்டும் பொம்மை வாங்கி உனக்கு பிறகு தருகிறேன் எனும்போது மலர்ந்த முகமாய் நீ இருந்தாய். ஜெயந்தி மாமி வியந்தார்கள். அனைத்து உறவுகளும் உனை புகழ ஈன்ற பொழுதின் பெரிது உவந்தேன் மெச்சியுனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி பாரதியின் வரிகளை நீ வளரும் போது நான் உணர்ந்தேன். பேருந்தில் பயணம் செய்யும் போது சிறு குழந்தை ஆனாலும் பக்கத்தில் பொருட்கள் வந்தாலும் கையாட்டி நீ மறுப்பாய். எந்த வீட்டிற்கு செல்கிறோமோ அதற்கு தகுந்தபடி நீ நடப்பாய். பாட்டிகள் உன் மீது அதிக பாசம் கொள்வதற்கு அதுவும் ஒரு காரணம். சிறிய பென்சில் நீ வைத்து பெரிய பென்சிலை உன் தோழர்களுக்கு நீ தருவாய். எப்படி என் ஆசிரியர்கள் இன்று வரை என்மேல் அன்போ அதுபோலவே நீயும் நடந்தாய். என்னைப் போலவே நீயும் யாருடனும் இணக்கமாக வாழ பழகினாய். மாமன்மார்கள் உன்னை புகழ் புகழ்ந்தார்கள். இயல்பாகவே உள்ளதா? அன்று ஆட்டோவில் செல்ல முடியவில்லை என்றாய். இன்று நீ காரில் செல்வதற்கு நீ கற்ற கல்வி உன்னை இந்த அளவிற்கு ஆக்கியது. நான் கற்ற கல்வி உன்னை இந்த நிலைக்கு ஆக்கியது.
கல்லூரி முடியும் வரை எடுத்துக் கொடுத்த உடையணிந்தாய். போட்ட உணவை நீ நீ உண்டாய். அம்மா வேலைக்கு செல்லும் போது அழாமல் பாட்டியுடன் இருந்து கொண்டாய். இந்த இனிய பிறந்த நாளில் அனைத்து வளங்களும் உடல் ஆரோக்கியமும் பெற்று வாழ இறைவனை வேண்டுகிறேன்.